நம்ம தமிழ் சினிமால ஒருத்தர் பேரை சொன்னாலே போதுங்க, ஃபேன்ஸோட ஆரவாரமும் விசில் சத்தமும் குறையறக்கே வாய்ப்பு இல்லை. அந்த அளவுக்கு நம்ம தமிழ் சினிமால தனி இடத்த பிடிச்சிருக்காரு. அவர் யாருன்னு நான் சொல்ல தேவையே இல்லைங்க, நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, அவர் தாங்க நம்ம thala Ajith. நம்ம thala Ajith 21 வயசு இருக்கும்போதே ஹீரோவா நடிக்க வந்துட்டாருங்க. இவர் நடிச்ச முதல் படம் என்னன்னு பாத்தீங்கன்னா 1992ல ரிலீஸ் ஆன பிரேம புஸ்டாங்கிற ஒரு தெலுங்கு படத்துல நடிச்சாரு. இவர் தமிழ்ல நடிச்ச முதல் படம் என்னன்னு பாத்தீங்கன்னா அமராவதி. இவரு இந்த அமராவதி படத்துக்கு டோக்கன் அட்வான்ஸா வெறும் 390 ரூபா மட்டும்தாங்க வாங்கியிருக்காரு. இவரு பல வெற்றி படங்களை கொடுத்தாலும் வில்லன் அட்டகாசம் படத்துக்கு அப்புறம் இவரோட படங்கள் தொடர்ந்து தோல்வியே தழுவிச்சுங்க. இவரு 2007ல ரிலீஸ் ஆன விஷ்ணுவர்தன் படமான பில்லால திரும்பியும் ரீஎன்ட்ரி கொடுத்தாருங்க. அதுக்கப்புறம் நடிச்ச படமான மங்காத்தா வீரம் போன்ற படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டா அமைஞ்சிச்சுங்க. இப்போ சமீபத்துல சிறுத்தை சிவாவோட நம்ம thala Ajith நடிக்கும் மூன்றாவது படமான விவேகம் படத்துல நம்ம thala Ajith நடிச்சிட்டு இருக்காருங்க. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் சமீபத்துல ரிலீஸ் ஆச்சுங்க. அந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை பார்த்த அஜித்தோட ஃபேன்ஸ் ஸ்டன் ஆயிட்டாங்களாம். ஏன்னா நம்ம thala Ajith அந்த அளவுக்கு இந்த படத்துக்காக உடம்ப ஏத்தி இருக்காருங்க. சில பேர் பாத்தீங்கன்னா இதெல்லாம் சும்மா கிராபிக்ஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இதெல்லாம் உண்மைதாங்க. இந்த படத்துக்காக நம்ம thala Ajith ரொம்பவும் ஹார்ட் ஒர்க் பண்ணி உடம்ப ஏத்தி இருக்காருங்க. எல்லா அஜித்தோட ஃபேன்ஸும் அஜித்தோட salary எவ்வளவு இருக்குன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தது வீண் போலங்க. நம்ம thala Ajith இந்த விவேகம் படத்துக்காக 25 கோடிக்கு ஒப்பந்தமாயிருக்காருங்க. ஆனா இது அதிகாரப்பூர்வமா வெளியாகலைங்க. கோலிவுட்ல அதிக சம்பளம் வாங்குற ஹீரோக்களோட பட்டியல்ல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு அடுத்த இடத்துல நம்ம thala தாங்க இருக்காரு. ரசிகர்கள் ஆவலோடு காத்துட்டு இருந்த இந்த விவேகம் படம் ஆகஸ்ட் 10 அன்னைக்கு ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுதுங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.